வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஒரு குருவிடம் சீடன் ஒரு கேள்வி கேட்கிறான். என்னவென்று, கடவுள் தானே நல்லவைகளையும் கெட்டவைகளையும் அனைத்தையும் படைத்திருக்கிறார், நாம் ஏன் நல்லனவற்றை மட்டும் செய்ய வேண்டும், கெட்டவைகளை ஏன் செய்யக்கூடாது என்று கேட்டபோது குரு எதுவும் பதில் சொல்லவில்லை. மறுநாள் காலையில் அனைவருக்கும் உணவு பரிமாறப்படுகிறது. அனைவருக்கும் முதலில் பால் தருகிறார்கள். அப்போது இந்த கேள்வியை கேட்டவனுக்கு மட்டும் குரு என்ன செய்தார்? அவனுடைய தட்டில் ஒரு பசுவின் சாணத்தை வைக்கிறார். அவனுக்கு கோபம் வந்து விட்டது. என்ன, நமக்கு மட்டும் மாட்டு சாணம், ஏன் நமக்கு பால் தரவில்லை என்று கோபித்துக் கொள்கிறான். அப்போது குரு சொன்னாராம், பசுதானே பாலையும் கொடுக்கிறது, மாட்டு சாணத்தையும் கொடுக்கிறது, ஏன் மாட்டு சாணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கேட்டாராம். அப்போது அவனுக்கு அவனுடைய தவறு புரிந்து விட்டது. பிறகு குரு சொன்னாராம், அதாவது கடவுள் அனைத்தையும் அவர்தான் படைத்திருக்கிறார், ஆனால் நமக்கு அறிவு இருக்கிறது அல்லவா, அதனை வைத்து பிரித்து பார்த்து எதை செய்ய வேண்டுமோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னாராம். அதாவது நமக்கு தேவையானது பால், அதனை நாம் எடுத்துக்கொள்கிறோம், உடலிற்கு ஆரோக்கியம் என்று அதனை நாம் அருந்துகிறோம். ஆனால் நமக்கு தேவையில்லாதது மாட்டு சாணம், அதனை நாம் என்ன செய்கிறோம்? மண்ணில் புதைத்து அதனை உரமாக்குகின்றோம். அது போன்று தீய பழக்க வழக்கங்களை மண்ணில் புதைத்து அதனை உரமாக்கி நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னாராம். மிகவும் ஒரு அழகான அற்புதமான கதை அல்லவா? அனைவரும் சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.